ஓய்ந்திருத்தலின் பலன்கள். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். தேவன் தம் சிருஷ்டிப்பின் கிரியைகளை எல்லாம் முடித்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தபடியால் அந்நாளை ஆசீர்வதித்தார். எனவே ஒருவன் தன் கிரியைகளை முடித்து இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கும் போது ஆசீர்வாதங்கள் அவனை பின்தொடர்கின்றன. நம் வாழ்க்கையானது போராட்டங்கள் நிறைந்த ஒன்றாயிருக்கிறது. ஒவ்வொரு போராட்டத்தையும் நாம் மேற்கொண்டு ஓர் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க வேண்டும். இந்த கிருபையின் காலத்தில் நாம் அனுதினமும் தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கும் ஆவிக்குரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஜெயஜீவியம் செய்ய துவங்கும் போது நமக்குள் பரிசுத்தமாகுதல் படிப்படியாக ஆரம்பிக்கிறது. நாம் நமது சுய முயற்சிகளையும் போராட்டங்களையும் விட்டு ஓய்ந்து தேவனில் இளைப்பாறும் போது அவர் நம் மீது தமது ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு பரிசுத்தமாகுதலின் கிரியையை நம்மில் படிப்படியாக நிறைவேற்றி முடிப்பார். ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான் என்று எபிரேயர் 4ஆம் அதிகாரத்தின் 10ஆம் வசனம் கூறுகிறது. தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். தேவனின் ஆசீர்வாதம் பரிசுத்தமாகுதலோடு இணைந்து செல்கிறது. பரிசுத்தமாக்கப்பட்ட ஜீவியம் உண்மையிலேயே ஆசீர்வாதம் நிறைந்ததொரு ஜீவியமாகும். கர்த்தர் ஏழாம் நாளில் தமது கிரியைகளை முடித்து அந்த நாளில் ஓய்ந்திருந்தபடியால் அந்நாளை பரிசுத்தமாக்கினார். நமக்குள்ளே ஒரு இளைப்பாறுதல் இருக்கும்போது மட்டுமே தேவன் நம்மை பரிசுத்தமாக்கக்கூடும். நம் இளைப்பாறுதலுக்கு எவ்விதத்திலும் இடையூறு வராதபடி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நமக்குள் பரிசுத்தமாக்கப்படுதலின் கிரியையானது தடைப்பட்டு போகும்.